சீர்காழி அடுத்த ஆச்சாள்புரத்தில் தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கத்தினர் மத்திய அரசை கண்டித்து டிராக்டர் பேரணி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த ஆச்சாள்புரத்தில் மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன் தலைமையில் விவசாயிகள் 20க்கும் மேற்பட்ட டிராக்டர்களில் ஆச்சாள்புரம் பெரிய கோவிலில் இருந்து பெட்ரோல் பங்க் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் பேரணியை நடைபெற்றது. குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் சட்டம் கொண்டு வா, வேளாண்மைக்கான இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்து தற்கொலைகளை தடுத்து நிறுத்திடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் கானோரி பார்டரில் சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் SKM தலைவர் ஜக்ஜித் சிங் டல்லேவால் உடன் மத்திய அரசு உடனே பேச்சுவார்த்தை நடத்த கோரியும் விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டு வரும் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி பேரணியில் ஈடுபட்டனர்.
அண்ணன் PR Pandian அவர்கள் அவர்களுடைய உத்தரவை ஏற்று மிகப்பெரிய இன்னைக்கு ஒரு சாலை டிராக்டர் போராட்டம் ஒன்று நடத்தியிருக்கோம். இது ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஒருத்தர் டல்லேவால்ங்கிறவர் மத்திய அரசை எதிர்த்து வேளாண் சட்டத்தை ரத்து செய்ய சொல்லி, 3 வேளாண்மை சட்டத்தை ரத்து செய்ய சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. விவசாயிகளை கூப்பிட்டு பேசணும், விவசாயிகளுக்கு நெல்லுக்கான விலையை உற்பத்தி விலையை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. மத்திய அரசு கொஞ்சம் கூட கண்டுக்கல. யாவது விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு காப்பீட்டு நிறுவனத்து மூலயமா விவசாயிகளை காப்பாற்றலான்னு மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த காப்பீட்டு நிறுவனம் கொஞ்ச நாள் வரைக்கும் நல்ல மாதிரி இருந்தது. இப்ப மிகப்பெரிய கொள்ளை நடத்துது. ஒரு வருஷத்துக்கு மாநில சர்க்காரு 1750 கோடியை ஒதுக்குது, மத்திய சர்க்காரு 1750 கோடி ஒதுக்குது. நாங்களும் ஒரு 250 கோடி பிரீமியம் கட்டுறோம். இந்த 4 வருஷத்தை மட்டும் சொல்றேன். இந்த எல்லா பணத்தையும் காப்பீட்டு நிறுவனம் வாங்கிக்கிட்டு நாங்க கொடுக்குற பிரீமியத்துக்குள்ளேயே இழப்பீட்டை கொடுத்துட்டு போகுது. இதை வழி நடத்துகிற மாநில சர்க்காரும் மத்திய சர்க்காரும் எனக்கு என்னன்னு இருக்கு. ஆந்திரா கர்நாடகாவெல்லாம் நேரடியாக விவசாயிகிட்ட ஊக்கத்தொகையா ஏக்கருக்கு 10,000 ரூபா கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு அவங்க ஏதோ உயிர் பிழைக்கிறாங்க. இந்த வருஷம் இப்ப சமீபத்தில் பெஞ்ச மழை மிகப்பெரிய அடி விவசாயிகளுக்கு. மாநில சர்க்காரு ஓய மாதிரி இருக்கு, மத்திய சர்க்காரு.